இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை தூய ஆவியாரின் துணையோடு சான்று பகர்வோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினைந்து, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு, நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் பன்னிரெண்டு முதல் பதினைந்து முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் அனைவரும் தூய ஆவியாரின் பெருவிழாவை மகிழ்வோடு கொண்டாடுகின்றோம். விவிலியத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து நிகழ்வுகளும் முக்கியமான நிகழ்வுகள்தான் என்றாலும் நான்கு நிகழ்வுகள் மிக முக்கியமான நிகழ்வுகளாக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருக்கின்றன. ஒன்று, உலகின் பிறப்பு. இரண்டு, தேர்ந்தெடுக்கப்பட்ட இனத்தின் பிறப்பு. மூன்று, இயேசுவின் பிறப்பு. நான்கு, திரு அவையின் பிறப்பு. இந்த நான்கு பிறப்புகளும் வரலாற்றை மாற்றிய நிகழ்வுகளாக, வரலாற்றில் மாற்றத்தை கொண்டு வந்த நிகழ்வுகளாக இருக்கின்றன. இந்த நான்கு நிகழ்வுகளுக்கும் ஓர் ஒற்றுமை உண்டு. அதாவது இந்த நான்கு நிகழ்வுகள் நடைபெறுவதற்கு மூல காரணமாய் இருந்தவர் தூய ஆவியார் என்பதே அந்த ஒற்றுமை. கிறிஸ்தவர்களாகிய நாம் இரண்டு விதமான பிறப்புகளுக்கு உட்பட வேண்டியிருக்கிறது. முதல் வகையான பிறப்பானது நமக்கு கொடுக்கப்பட்ட பிறப்பு, நம்மை கேட்காமலே நம்மீது திணிக்கப்பட்ட பிறப்பு. இது உடல் சார்ந்த பிறப்பு. ஆனால் இரண்டாவது வகையான பிறப்பு நம் ஆன்மீக வாழ்வின் முதிர்ச்சியை பொறுத்து நம் சுதந்திரத்தை பயன்படுத்தி நாமே தேர்ந்தெடுக்கக்கூடிய பிறப்பு. இது உள்ளம் சார்ந்த பிறப்பு. இப்படிப்பட்ட பிறப்பிற்கு நாம் உட்பட தூயாவின் துணை அவசியமானது என்பதே விவிலியமும் இன்றைய விழாவும் பறைசாற்றக்கூடிய உண்மை. உள்ளம் சார்ந்த அளவில் நாம் பிறக்கவில்லை என்றால் உடல் சார்ந்த பிறப்பினால் எந்த பயனும் கிடையாது. திருவிவிலியம் தூயாவிக்கு பல பெயர்களை தருகிறது. அவை துணையாளர், உயிர் அளிப்பவர், வாக்குறுதியின் ஆவி, பிள்ளைகளாக்கும் ஆவி, உண்மை வெளிப்படுத்துபவர், வல்லமையின் ஆவி, அருட்கொடைகளின் ஆவி, கிறிஸ்தின் ஆவி, விடுதலையின் ஆவி, கடவுளின் ஆவி, மகனின் ஆவி, கடவுளின் மாட்சிமிக்க தூயாவி என்பன திருவிவிலியத்தில் தூயாவியார் தண்ணீர், எண்ணெய், நெருப்பு, புறா, காற்று, கை போன்ற பல அடையாளங்களால் சுட்டி காட்டப்படுகிறார்.
இத்தாலி நாட்டை சார்ந்த அருட்பணியாளர் பியோ அவர்கள் தூயாவி ஒரு தாய் என்பார். தூயாவியார் ஒரு தாயை போல அருகில் இருப்பவர், அரவணைப்பவர், கற்றுத்தருபவர், காயங்களை ஆற்றுபவர், வாழ்வு அளிப்பவர், வழிகாட்டுபவர், வரம் தருபவர். இயேசுவின் வாழ்வில் அவரின் அன்னை போலவே அவரின் பணிக்கு ஆதாரமாகவும் அடித்தளமாகவும் கூடவே பயணித்தவர் இந்த தூய ஆவியே. இயேசு திருமுழுக்கு பெற்றபோது அவர் மீது இறங்கிய தூய ஆவி அப்பொழுதிலிருந்தே அவர் மீது இருந்தார். திருமுழுக்கு நிகழ்ச்சிக்கு பின்னர் தூய ஆவி அவரை பாலை நிலத்துக்கு அனுப்பி வைத்தார். கடவுளின் ஆவி இயேசுவோடு இருந்ததால் அலகையின் கொடுமைக்கு உட்பட்டிருந்த அனைவரையும் அவர் விடுவித்து எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்றார். ஆண்டவருடைய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட இயேசு இறையாட்சிக்கான பணி செம்மையாக தொடங்குகிறார். அதே ஆவியை தம் சீடர்களும் பெறுவார்கள் என வாக்களிக்கிறார். தூய ஆவியாரை தந்தையின் வாக்களித்த வல்லமை என லூக்கா அழகாக குறிப்பிடுகின்றார். இதே நற்செய்தியில் இயேசு தூய ஆவியாரை துணையாளர் என்றும் உண்மை வெளிப்படுத்துவர் என்றும் தூய ஆவியாரே உண்மை என்றும் அவரே சீடர்களோடு தங்கி சான்று பகர ஆற்றல் அளிக்கிறார் என்றும் அவரே சீடர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்றும் சீடர்களுக்கு ஆதரவாக பேசுகிறார் என்றும் தூய ஆவியை குறித்து யோவான் விளக்கம் தருகிறார். இன்று நாம் கொண்டாடும் தூய ஆவியாரின் வருகையின் விழாவில் அவரின் மூன்று முக்கிய செயல்களை சிந்திப்போம். ஒன்று, வாழ்வளிப்பவர் தூய ஆவியார். இரண்டாவது, வழி நடத்துபவர் தூய ஆவியார். மூன்று, வரம் தருபவர் தூய ஆவியார். ஒன்று, வாழ்வளிப்பவர் தூய ஆவியார். பழைய ஏற்பாட்டில் தூய ஆவியார் உயிர் அளிப்பவராக காட்டப்படுகின்றார். உயிர் ஊட்டப்படும் ஒவ்வொரு நிகழ்விலும் தூய ஆவியார் செயல்படுகிறார். படைப்பினிலே நீர் திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது. மனிதனின் படைப்பிலே ஆண்டவராய் கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான் என்ற இறை வார்த்தைகள் கடவுள் வாழ்வளிப்பவர் என்ற உண்மையை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. இரண்டாவது, வழிநடத்துபவர் தூய ஆவியார். இஸ்ரேல் மக்களை வழிநடத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்களை வழிநடத்தியவர் தூய ஆவியார். ஒத்னியேல், கிதியோன், சிம்சோன் போன்ற நீதி தலைவர்களையும் சாலமோன், தாவீது போன்ற அரசர்களையும் வழி நடத்தியவர் ஆவியார்தாம். அவரே இறைவாக்கினர்களையும் வழிநடத்தினார்.
இறைவாக்கினர்களுள் முதன்மையானவராக கருதப்பட்ட எலியா பாகால் தெய்வத்தை எதிர்த்து போரிட்டது தூய ஆவியால்தான். இயேசுவின் தாய் மரியா மற்றும் தந்தை யோசேப்பை இயக்கதும் இந்த தூய ஆவியே. சக்கரியா, எலிசபெத்து, யோவான், சிமியோன் போன்றவர்களும் இதே ஆவியால் வழி நடத்தப்பட்டவர்கள்தாம். திருத்தூதர்கள் அனைவரும் ஆவியால் வழிநடத்தப்பட்டதை திருத்தூதர் பணிகள் நூல் மிக ஆழமாக எடுத்து காட்டுகிறது. மூன்றாவது வரம் தருபவர் தூய ஆவியார். திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரிலும் தூய ஆவியாரின் முத்திரை பதிக்கப்படுவதால் எல்லாருக்கும் அவர் வரங்களையும் கொடைகளையும் பொழிகிறார். அதாவது பிணி தீர்க்கும் வரம், சொல் வரம், வல்ல செயல்களை செய்யும் வரம், பரவச பேச்சு பேசு வரம், பகுத்தறியும் வரம், இறைவாக்குரைக்கும் வரம், தொண்டாற்றும் வரம், கற்றுக் கொடுக்கும் வரம், ஈகை வரம் போன்ற அருட்கொடைகளையும் தூய ஆவியார் தருவதாக புனித பவுல் உறுதிபட குறிப்பிடுகிறார். இந்த இரண்டாவது வாசகத்தில் திருத்துவ பவுல் ஆவியார் தரும் கனிகளை பட்டியலிடுகிறார். அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம் என ஒன்பது விதமான கனிகளை தூய ஆவியார் நமக்கு அருள்கிறார். வரங்களும் கனிகளும் கொடைகளும் எதற்காக? அவை அனைத்தும் பொது நன்மைக்காக, அதாவது கிறிஸ்தவ சமூகத்தை கட்டி எழுப்புவதற்காகவே பொழியப்படுகின்றன. திருத்தந்தை பிரான்சிஸ் குறிப்பிடுவது போல நாம் பகுதி நேர கிறிஸ்தவர்களாக குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும் செயல்படாமல் முழு நேர கிறிஸ்தவர்களாக அனைத்து நேரங்களிலும் கிறிஸ்தவ அழைப்பை வாழ்ந்து வெளிப்படுத்துவோம். முழு நேர கிறிஸ்தவர்களாக செயல்படும் பொழுது தூய ஆவியார் ஒரு தாயாக, நம் உள்ளிருக்கும் கடவுளாக நம்மிலிருந்து செயலாற்றுவதை உணரலாம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். உயிரளிக்கும் தூய ஆவியாரின் மேன்மை உணர்ந்து செயல்படுகின்றேனா? வழிநடத்தும் தூய ஆவியாரின் வழியில் செல்கின்றேனா? தூய ஆவியாரின் கொடைகள், வரங்கள், கனிகள் இவற்றை உணர்ந்து பொது நலனுக்காக பணி செய்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உயிரளிக்கும் தூய ஆவியின் மேன்மை உணர்ந்து அவரது வழிகாட்டுதலை ஏற்று அவரது கொடைகள், வரங்கள், கனிகள் இவற்றை பொது நலனுக்காக பயன்படுத்திட வரம் தாரும். ஆமீன்.